Hi viewers, இந்த வீடியோவில் UG TRB தேர்வுக்கான ஒரு தகவல். ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் வீடியோலேயே நம்ம அப்டேஷன் கொடுத்துருந்தோம், புது மாறுதல் கலந்தாய்வு ப்ரொமோஷன் பற்றி. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய நேற்றைய தினமே இதை பற்றினான ஷெட்யூல் வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மே 13 வந்து 30ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து ஷெட்யூல் போட்டே அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30ஆம் தேதி வரை நடைபெறும் பொது மாறுதல் கலந்தாய்வு ப்ரொமோஷன் எல்லா கேட்டகரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து பொது மாறுதல் கலந்தாய்வு 13ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வந்து நடைபெறுகிறது. ஸோ இப்போ இந்த தகவல் வந்து எதற்காக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ரிசல்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா we can depend for this things plus case ரெண்டுமே தான் வந்து இதுக்கு நம்மளுக்கு அடிப்படையாக வந்து ஒரு விஷயம். இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இதற்கு முன்னாடி நம்மளுக்கு வேக்கண்ட் அதிகமாக தான் இருக்குது. பட் இதுலேயும் நம்மளுக்கு எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அந்த ஒரு விஷயம். ப்ளஸ் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இந்த ப்ரொமோஷன்லாம் முடிஞ்சாதான் கரெக்டான இதை வந்து நம்மளுக்கு we can identification பண்ண முடியும். எங்கே வந்து வேக்கண்ட் இருக்கு, நான் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ப்ராசஸ் முடிச்சா மட்டும்தான் அவங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுது. எப்படி மீதி உள்ள வேக்கண்ட்ல வந்து நம்ம வந்து மீதி உள்ள நம்மளுக்கு அந்த 2222 வேக்கண்ட்டும் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கு. ப்ளஸ் அதோட சேர்த்திங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300 சில்லற வேக்கண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து 1000 1500 காலிப்படங்கள் வந்து அடம நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இவன் இந்த டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த் வந்து நடைபெறும். நிறைய பேர் இதில் வந்து ரிட்டையர் ஆகுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சு அவங்க போய் ஒரு இடத்துல பிளேஸ் ஆனால் மட்டும்தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக்கண்டை ஃபில் பண்ணால் மட்டும்தான் இது வந்து ஒரு சாத்தியப்படும். இல்லை அப்படின்னா முன்னாடி ஒர்க் பண்ணவங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் நம்மளுக்கு போகும். ஸோ அதனால அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த ப்ராசஸ்க்கு அவங்க வருவாங்க அப்படின்றது தான் ஒரு தகவல். ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சொன்னது ஜூனில் வந்து நம்மளுக்கு ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு தகவல். அதாவது செகண்ட் கிரேட் எக்ஸாம் வந்து போகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் கீ வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு தகவல். ஸோ அதை பற்றி நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா UG TRB தேர்வுகள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தகவலை வந்து நம்மளுக்கு பள்ளிக்கல்வித்துறை என்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கான அந்த வீடியோ மேக் பண்ணுது. கண்டிப்பாக அது ஒரு பயனுள்ள தகவலாக இல்லைனாலும் பட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இன்ஃபர்மேஷன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு உள்ளது. ஸோ அதுக்கானதான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களோட ஷேர் பண்ணது. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks.